திரு பாடல்கள் நூற்று முப்பத்து ஐந்து புகழ்ச்சி பாடல் அல்லே லூயா ஆண்டவரின் பெயரைப் புகழுங்கள் ஆண்டவரின் ஊழியரே அவரை புகழுங்கள் ஆண்டவரின் கோவிலுள் நிற்பவர்களே நம் கடவுளின் கோவில் முற்றங்களில் உள்ளவர்களே ஆண்டவரை புகழுங்கள் ஏனெனில் அவர் நல்லவர் அவரது பெயரைப் போற்றிப் பாடுங்கள் ஏனெனில் அவர் இனியவர் ஆண்டவர் யாக்கோபை தமக்கென்று தேர்ந்து கொண்டார் இஸ்ரேலை தமக்குரிய தனி சொத்தாக தெரிந்தெடுத்தார் ஆண்டவர் மேன்மை மிக்கவர் என்பதை அறிவேன் நம் ஆண்டவர் எல்லா தெய்வங்களுக்கும் மேலானவர் என்பதும் எனக்கு தெரியும் விண்ணிலும் மண்ணிலும் கடல்களிலும் எல்லா ஆழ்பகுதிகளிலும் பகுதிகளிலும் ஆண்டவர் தமக்கு விருப்பமான யாவற்றையும் செய்கின்றார் அவர் பூவுலகின் கடை மேகங்களை எழச் செய்கின்றார் மழை பெய்யும்படி மின்னலை உண்டாக்குகின்றார் காற்றை தம் கிடங்குகளிலிருந்து வெளிவரச் செய்கின்றார் அவர் எகிப்தின் தலைப்பேறுகளை தாக்கினார் மனிதர் கால்நடைகளின் தலை பேறுகளை அழித்தார் எகிப்து நாடே உன் நடுவில் பார்வோனையும் அவனுடைய எல்லா ஊழியர்களையும் தண்டிக்குமாறு அடையாளங்களையும் அருஞ்செயல்களையும் அவர் நிகழச் செய்தார் அவர் பல்வேறு இனத்தவரை தாக்கினார் வலிமை வாய்ந்த மன்னர்களை கொன்றார் எமோரியரின் மன்னனாகிய சீகோனையும் பாசானின் மன்னனாகிய ஓகையும் கானானின் எல்லா அரசுகளையும் அழித்தார் அவர்கள் நாட்டை தம் மக்களாகிய இஸ்ரேலருக்கு உரிமை சொத்தாக சொந்த உடைமையாக கொடுத்தார் ஆண்டவரே உமது பெயர் என்றும் உள்ளது ஆண்டவரே உம்மை பற்றிய நினைவு தலைமுறை தலைமுறையாக நீடித்திருக்கும் ஆண்டவர் தம் மக்களை நீதியுடன் தீர்ப்பிடுவார் தம் அடியாருக்கு இரக்கம் காட்டுவார் வேற்றினத்தார் வழிபடும் சிலைகள் வெறும் வெள்ளியும் பொண்ணுமே அவை மனிதரின் கையால் செய்யப்பட்டவையே அவற்றுக்கு வாய்கள் உண்டு ஆனால் அவை பேசுவதில்லை கண்கள் உண்டு ஆனால் அவை காண்பதில்லை காதுகள் உண்டு ஆனால் அவை கேட்பதில்லை மூக்குகள் உண்டு ஆனால் அவை மூச்சு விடுவதில்லை அவற்றை செய்து வைப்பவரும் அவற்றில் நம்பிக்கை வைக்கும் யாவரும் அவற்றைப் போலவே இருப்பார்கள் இஸ்ரேல் குடும்பத்தாரே ஆண்டவரை போற்றுங்கள் ஆரோன் குடும்பத்தாரே ஆண்டவரை போற்றுங்கள் லேவி குடும்பத்தாரே ஆண்டவரை போற்றுங்கள் அவருக்கு அஞ்சி நடப்போரே அவரை போற்றுங்கள் எருசலேமை தம் உறைவிடமாக கொண்டிருக்கும் ஆண்டவர் போற்றப்படுவாராக இருக்கும் ஆண்டவர் போற்றப்படுவாராக அல்லேலூயா